யாராவது உங்களை இழிவாக பேச முயற்சித்தால் அதற்கு அர்த்தம் நீங்கள் அவர்களை விட ஏற்கனவே உயர்ந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதுதான். வாழ்க்கை வாழ்வதற்காக கிடைத்தது. மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து கொண்டு அதை வீணடிக்க வேண்டாம். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவர்களின் கையை பிடித்து உதவி செய்யுங்கள். அவர்களுக்கு தைரியம் அளியுங்கள். ஏனெனில் அந்த கஷ்ட நேரம் சிறிது காலத்திலேயே கடந்து போய்விடக்கூடும். ஆனால் அவர்கள் தரும் அந்த ஆசிகள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருக்கும். மனிதன் காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்வதால் அசதி அடைவதில்லை. ஆனால் ஒரு கண நேரம் வரும் கவலை மற்றும் கோபத்தால் தான் அவன் சோர்வடைகிறான். நீங்கள் கடவுளுடன் உள்ள உறவை உறுதியாக்கிக் கொண்டால் உங்களுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. நீங்கள்தான் எல்லோருக்கும் தேவைப்படும் நபராக மாறிவிடுவீர்கள். ஆலோசனை சொல்ல வருபவர்கள் 1000 பேராக இருக்கலாம். ஆனால் கஷ்ட நேரத்தில் அருகில் நிற்பவர் கடவுள் ஒருவரே. நீங்கள் வெற்றியடைந்த பிறகு உலகம் முழுவதும் உங்களை தழுவிக்கொள்ளும். ஏனெனில் இன்று உங்களுடன் இருப்பவர்கள் நாளை உங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடும். ஒருவரும் காரணமின்றி உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் உங்களை தகுதியானவராக மாற்றிக்கொள்ளுங்கள். அப்பொழுது மக்கள் காரணமின்றி கூட உங்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். கடவுள் சொல்கிறார், தூங்குவதற்கு முன் எல்லோரையும் மன்னித்து விடு. நீ விழிப்பதற்கு முன் நான் உன்னை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். கடவுள் ஆக்சிஜனை போன்றவர். அவரை காண முடியாது. ஆனால் அவர் இல்லாமல் வாழவும் முடியாது நம்மால். யாரும் உங்களுக்கு உதவ முடியாது. உங்களுக்கு உதவுவது நீங்களேதான் செய்ய வேண்டும். நீங்கள்தான் உங்களின் மிகச்சிறந்த நண்பரும் மிக பெரிய எதிரியும் நீங்கள்தான் இருப்பீர்கள். ஒருவர் பெரிய பெரிய வார்த்தைகளை பேச ஆரம்பித்தால்தான் புத்திசாலி என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் சிறிய சிறிய விஷயங்களையும் புரிந்து கொள்ள தெரிந்தவர்கள்தான் உண்மையான புத்திசாலி. நீங்கள் எப்போது சரியாக இருந்தீர்கள் என்பதை யாரும் நினைவில் வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நீங்கள் எப்போது தவறு செய்தீர்கள் என்பதை எல்லோரும் நினைவில் வைத்துக் கொள்வார்கள். துன்பம் எல்லாம் தீர்ந்த பிறகே மனம் மகிழ்ச்சியடையும் என்பது தவறான நம்பிக்கை. மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள், துன்பம் எல்லாம் தீர்ந்து போய்விடும். இதுதான் உண்மை. யாராவது சொன்ன வார்த்தைகள் உங்களை புண்படுத்தியிருந்தால் இரண்டு வழியில் யோசியுங்கள். மனிதன் முக்கியமானவர் என்றால் அந்த வார்த்தையை மறந்துவிடுங்கள். வார்த்தை முக்கியமானது என்றால் அந்த மனிதனை மறந்துவிடுங்கள். அவ்வளவுதான். உறவு என்பது இரத்த உறவால் மட்டுமே வருவது அல்ல. சிரமத்தில் உங்கள் கையை பிடித்து கூட நிற்பவர்தான் உண்மையான உறவு. கடவுள் சொல்கிறார், எல்லாவற்றையும் எனக்கே ஒப்படை, எல்லா துயரங்களையும் சுமைகளையும் விட்டுவிடு, என்னை நினை, உன் வாழ்க்கை மெதுவாக மாறும், நீ அதை கண்கூட காணலாம் என்கிறார். ஒவ்வொரு இரவிலும் தூங்குவதற்கு முன் கடவுளிடம் உன்னுடைய நாள் முழுவதையும் சொல்லிவிட்டு தூங்கு. யாருடைய மனதையும் காயப்படுத்தியிருந்தால் மனதார மன்னிப்பு கேள். யாராவது உன்னை புண்படுத்தியிருந்தால் அவர்களையும் மனதார மன்னித்து விடு. எல்லா கவலையும் கடவுளிடம் ஒப்படைத்து விட்டு தூங்கு. நம்புங்கள், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவே மாறிவிடும். ஒரு கோப வார்த்தை உங்களின் 1000 நல்ல வார்த்தைகளையும் ஒரு நொடியில் அழித்துவிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைவரையும் சிரிக்க வையுங்கள், ஆனால் யாரையும் கிண்டல் செய்யாதீர்கள். அனைவரின் துயரத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆனால் யாரையும் துயரப்படுத்தாதீர்கள். அனைவரின் பாதையிலும் விளக்கேற்றுங்கள், ஆனால் யாருடைய மனதையும் எரிய விடாதீர்கள். இதுதான் வாழ்க்கையின் நெறி. எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்ய வேண்டியிருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிரார்த்தனையும் நற்செயல்களும் கூட முடியாததை கூட சாத்தியமாக்கிவிடக்கூடும் இந்த நம்பிக்கைகள். கடவுளுக்கு நம் உடலும் செல்வமும் தேவையில்லை. அவருக்கு தேவையானது தூய மனம் மட்டுமே. அதனால்தான் அவர் எதையும் விட்டுவிடச் சொல்லவில்லை. மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை மட்டுமே விட்டுவிடச் சொல்லுகிறார். வரப்போகும் நாட்கள் எப்போதும் கடந்த நாட்களை விட சிறந்ததாகவே இருக்கும். இந்த எண்ணம் உங்களை ஒருபோதும் மனம் தளர விடாது.
பொய் எவ்வளவு விசித்திரமானதாக இருக்கிறது தெரியுமா? நாமே சொன்னால் நன்றாக தோன்றும், ஆனால் மற்றவர்கள் சொன்னால் கோபம்தானே வரும். மகிழ்ச்சிகளை யாருடனும் பகிர்ந்து கொள்ளலாம், ஆனால் துயரத்தை நம்பிக்கையான ஒருவருடன் மட்டுமே பகிர்ந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் குடும்பத்துடன் இருந்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும், துயரம் இருந்தால் கண்டிப்பாக அது குறைந்துவிடும். உண்மையான நண்பர்கள் யார் தெரியுமா? உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களுடன் கூட நிற்பவர்கள்தான். உங்களிடம் உள்ளத்திற்காக எப்பொழுதும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நன்றி சொல்லுங்கள், நம்புங்கள், அது பல மடங்கு அதிகரிக்கும். பிரார்த்தனையையும் தியானமும் மனிதனுக்கு மிகவும் அவசியமானவை. ஏனெனில் பிரார்த்தனையில் நீங்கள் கடவுளிடம் பேசுகிறீர்கள், தியானத்திலும் கடவுள் உங்களிடம் பேசுகிறார். ஸ்ரீகிருஷ்ணர் எவ்வளவோ இழப்புகள் ஏற்பட்டன. தாய், தந்தை, நண்பர்கள், ராதை, கோகுலம், மதுரா எல்லாம் விலகின. ஆனால் விலகவே முடியாத ஒன்று அவரிடம் இருந்த தெய்வீக புன்னகை. நேர்மறையான எண்ணங்களும் அவரை விட்டு ஒருபோதும் விலகியதே இல்லை. ஸ்ரீகிருஷ்ணர் துக்கத்தின் சின்னமாக இல்லை, அவர் விழாவின் சின்னம். எல்லாவற்றையும் இழந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக் கொடுப்பதில் அவரை விட சிறந்தவர் யாரும் இல்லை. கொடுப்பதில் அவரை விட சிறந்தவரும் யாரும் இல்லை. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், சிரித்துக்கொண்டே இருங்கள். உங்கள் தோல்விகளை காத்திருப்பவர்களுக்கே உங்களின் வெற்றியை இனிமையாக்குங்கள். கீதையில் சொல்லப்பட்டது, யாராவது உங்களுக்கு நல்லவராக தோன்றினால் அது அவர் நல்லவர் என்பதற்காக அல்ல, அவரில் நல்லதை பார்க்கும் கண்கள் உங்களிடம் இருப்பதனால் என்பதை ஒருபோதும் மறக்க வேண்டாம். உங்கள் துயரத்திற்கு உலகத்தை குறை சொல்லாதீர்கள். உங்கள் மனதை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் மனநிலையை உங்கள் துயரங்களுக்கு முடிவாகும். நல்ல எண்ணங்களும் நல்ல நியதிகளும் இருந்தால் உங்கள் துயரங்களை கடவுள் தானாக அகற்றுவார். கடவுளிடம் நம்பிக்கையை ஒருபோதும் விடாதீர்கள். உலகத்திடம் நம்பிக்கையை ஒருபோதும் அதிகமாக வைத்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய சேனலோட பேர் Right Thinking. என்னுடைய நேம் ராஜலக்ஷ்மி. மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு ஆதரவு அளித்து கொண்டிருந்தவர்களும் இனிமேல் ஆதரவு அளிக்க போவோருக்கும் மிக மிக நன்றி. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது உங்களுடைய கமெண்ட்டுகளை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். அதற்கு நான் விரைந்து பதிலும் அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.